மதுவுக்கு எதிராகவும், சமூக நல்லிணக்கம் வேண்டியும், மக்கள் மனங்களில் புதிய நம்பிக்கையை விதைக்கவும் தலைவர் ஐயா வைகோ அவர்கள் மேற்கொள்ள இருக்கும் இந்த பெரும் நடைப்பயணம் ஒரு வழிப்பயணம் அல்ல, ஒரு விழிப்புணர்வு எழுச்சி. ஆம், மது மதிமங்கச் செய்து குடும்பங்களை உடைத்து வாழ்க்கைகளை வழிதவற செய்கிறது. எண்ணற்ற உயிர்களை விழுங்கிக் கொண்டிருக்கும் இந்த கொடிய நஞ்சு இன்று நம் சமூகத்தின் அடித்தளத்தையே உடைத்து வருகிறது. ஆகவே மது மயக்கத்தில் இருந்து இளைஞர்களை காக்கவும், சாதி மத மோதல் இல்லாமல் எல்லோரும் நல்லிணக்கத்தை நிலைநாட்டும் பணிக்காகத்தான் இந்த எழுச்சி நடைபயணத்தை தொடங்க இருக்கிறார் தலைவர் ஐயா வைகோ. எல்லோரும் சாதி மத வேறுபாடின்றி ஒரே மனம், ஒரே நெஞ்சம், ஒரே குடும்பம் போல வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் ஒரு அரசியல்வாதி மட்டுமல்ல, ஒவ்வொரு மனிதனின் துயரத்தையும் உணரும் ஒரு தமிழனாகவும், ஒரு தந்தையாகவும், ஒரு மனசாட்சி கொண்ட மனிதராகவும் தலைவர் ஐயா வைகோ இந்த விழிப்புணர்வு நடைப்பயணத்தை தொடங்க இருக்கிறார். இது ஒரு அரசியல் நிகழ்ச்சி அல்ல, இது ஒரு மனிதநேய புனித பயணம், ஒரு உறுதி முழக்கம். இது தமிழர் வாழ்வை காப்பாற்றும் காலடிச்சுவடு. ஆகவே அரசியல் எல்லைகளை கடந்து தமிழ் சமுதாயத்தின் நலனை விரும்பும் ஒவ்வொருவரும் தலைவர் ஐயா வைகோவின் இந்த புனித பயணம் வெற்றி பெற தங்கள் ஆதரவை தர வேண்டும்.